உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது. இப்போ யாரை கேட்டு ஓடி போய் கை தட்டினேன்? நான் என்ன செய்யலை?
ஆற
அந்த பிள்ளைய வன்கொடுமை பண்ணேன் பார்க்கலையா?
ஏய், நானா நாண்டுக்கிட்டு செத்து போயிடுவேன். நானா நாண்டு செத்து போயிடுவேன்டா. என்னடா வன்கொடுமை பண்ற? டேய் அழகா நல்லா அப்படியே வறுத்து கம்பாட்டம் இருக்குடா பிள்ளைய. ஏறிட்டா ஏ
ஏறிக்கிட்டு
மேலே ஏறிட்டு கூட விளையாடலாம்.
இங்க இருந்த மேலே ஏறிட்டு என்ன விளையாட போறேன் கேக்குறேன்.
அவ்வளோ பொம்பளை போயிருந்தா அப்படின்ட்டு அப்படின்னு ஏன்னா போய் அளவு பார்த்துட்டு வர்றியா?
ஏன் ஒரு டீசெண்டா பிஹேவ் பண்றாரு.
என்ன டீச்சர்ல மயிரை புடுங்குறியா? என்ன நோத்தா ஒன்னையும் கொள்ளு.
இங்க யாரையா மண்டை பழந்த அப்படி தெரிஞ்சுக்க பார்க்க எதை வேற அழகா வேற இருக்கிறேன்னு பாத்துருக்கிறேன்.
போல போலாமா போல மண்டையும் போல
ஏய்
போல.
தலைவா, கிரேட் தலைவா.
பொழப்புன்னு பார்த்துட்டே இருப்பியோ?
தந்தானத்தன மச்சன் தந்தானத்தன தந்தானத்தன மச்சன் தந்தானத்தன.
தந்தான தன தானா தன தந்தான தன தானா. வா, வண்டர்ஃபுல் ஷாட்.
என்ன பண்ற?
எதுக்குனாலும் குத்துவேண்டா, எதுக்குனாலும் குத்துவேன்.
ஆத்தாடி இந்த உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு.
ஆத்தாடி என்ன உடம்பு, அட அங்கங்க பச்சை நரம்பு.
காத்து மேல காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல காத்து உள்ள காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப.
ஆஹா சரி. ஏய் எதுக்குள்ள காத்து? நீங்க பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க, பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க, மிகவும் தவறு இது.
அண்ணன பாத்தியா அண்ணன பாத்தியா. ஏ
பாடினேன் பாடினேன் பாடினேன்
ஏ நீ போடா தம்பி, வேணாம்டா.
ஏன்
அவன் வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்க.
சரி நீங்க பாடுங்க, நீங்க
பண்ணேன் பண்ணேன் பண்ணேன்.
ஆ ஆமா தாயி ஆமா தாயி ஆமா தாயி.
Start music.
பாடுங்க.
ஏ ஏ
ஏ
ஏ அவர் கோஆபரேட் பண்றாருயா,
நான் இன்ஜினியர், கட்டடம் சாஞ்சிருச்சுன்னா
நீங்க பிடிச்சுக்கோங்க.
இன்ஜினியர்னா வரைஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். நான் கொத்தனார் எல்லாம் பார்த்துக்கிறேன். கட்டடமும் போடுவேன், மட்டகமும் போடுவேன், மணியாசு போடுவேன், தூக்கு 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 குண்டு போடுவேன். நீ வரைஞ்சு கொடுத்தியா வேலை மாத்திரம் பார்த்துக்கிட்டு போடா. ஏய் போயிடா.
சரி, இப்போ நான் வந்து கட்டடத்துக்கு தண்ணி விடுறவன்.
தண்ணி விடுறியா? தண்ணி விட வந்துச்சு வேலை செய்யறதுல நானும் தண்ணி விட்டுட்டு போ. தண்ணி விட்டுட்டு பண்ண வேலையை ஆரம்பிக்கணும். அண்ணன பாத்தியா? ஐயோ சைஸா தூக்கி கொடுக்குறியே.
ஏய் என்னையா? சை
அல்ல
அந்த பாட்டுல இப்படிதான் ஆடுவாங்க.
நல்லா இழுத்து ஆடுதா? அல்ல அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா அத்தாச்சியோ.
ஏ இழுச்சு ஆடுவா. ஏய்
வாயை முடியே எனக்கு 7 கைரக தெரிஞ்சு வச்சான்.
அண்ணன் என்னமோ பாட வந்துச்சுனே.
புடுங்க வந்துச்சு. தாளாட்ட நான் பிறந்தேன் ஆலே ஆலேலோ, தலையாட்ட நீ பிறந்த ஆலே ஆலேலோ.
தாலாட்ட நான் பிறந்தேன் லாலே லாலேலோ.
நீ என்ன செய்யற? என்ன செய்யற?
நீ ஆட்டுற, நான் தள்ளி விடுறேன். மாவு கொவ கொவக்குன்னு வெளியே போயிருச்சுன்னா போச்சுல, மண்ணு உருட்டுற. அதுக்கு தான் நான் ஆட்டுறேன், நான் அப்படியே தள்ளி.
போ.
ஐயோ அண்ணனுக்கு வெறி விட்டு போச்சுனே.
என்ன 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 மிச்சர் அடக்குவார். திண்ணி முட்டையை போயிட்டு காட்டி
நான் அவர் தொடவே இல்லை.
வா.
போ.
ஏ இன்னர் வச்சு விடு. அல்ல அங்கே இன்னர் வை. ஹலோ ஏய்,
நேத்து ராத்திரி அம்மா
தூக்கம் போச்சுடி,
அத்தா அத்தா பச்சை கிளி
அதை கிழிச்சிங்கன்னா எனக்கு ஒரு 2 மீட்ரு. என்ன துணியாக கிழிக்க போகிற? நீங்கள் அவனை சொல்லி கொடுத்தோமா நாளைக்கு ஏதாவது உன்னை சென்னையாக்கி விட்டேன்னு சொல்லக்கூடாது. கெட்ட ரோக்கர் பையன் அப்படியே நோங்கி உன் ஓமத்திரத்தை குடிப்பேன்.
அடிக்கிறது குளிரு.
அவசாரி அவசாரி முல்லை பூங்கொடி கம்பை தேடுது. நான் கட்ட பொம்மை பேரா கட்டி கொள்ளு கட்டி போடி கட்டி போடிட்டா
இப்போ ஓம் பாவாடை கழட்ட போகிறேன். அதான்.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன்.
ஏய் ஓடி உள்ள சட்டி போடாத முண்டை.
அவசரப்பட்டு கால்ட்டி கட்டி விட்டுறாத. ஏய் நான் போட்டிருக்கேன்
அப்புறம் எதுக்கு மிதுக்கு மலை மாதிரி புதுக்கு புதுக்குன்றது?
என்ன அது எப்படி நான் கண்டுபிடிச்ச?
தட்டி போடல பூ போட்டு தட்டி தட்டி போடல பூ போட்டு தட்டி எங்க காய்.
இப்போதைக்கு. ஏய் அந்த பழக்கமே கிடையாது. அப்புறம் மூச்சு மட்டும் மேல இல்லையா?
சட்டி ஓட அட்டம் பரவாயில்ல, உன்னை முட்டி ஓட வைக்கிறேன். அப்போ தான் ஆங்கிலம் சொல்லித் தருவேன். ரஞ்சிதா,
ரஞ்சிதா ரஞ்சிதா
உன் வீட்டுக்கு வரும்போது வேற யாரும் இருக்க மாட்டாங்கல்ல?
வேற யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன்.
ஏன்
நான் தானே புருஷன்.
அண்ணி? இந்த பண்ணி கூடுனால நீ அண்ணி.
அண்ணியா அப்புறம் அவரு சும்மா வரியா? சொல்லு சொல்.
உணர்ச்சியா கேட்டு போய் பரிச்சு எழுது. டேய் இங்கே வாடி. ஐயோ குருவி மண்டை.
ஏ போடி.
அண்ணே உனக்கு அது குழந்தையா வேணும், தள்ளி நின்று அரைஞ்சே வருவேன்.
கொழுந்தீயா எரியுதே, கொண்டையே தண்டி அகலமா இருக்கே உனக்கு. ஐயோ
Please bro, my dear own love.
ஐயோ, உன் கொண்டையில பூவை சுத்தட்டா?
உவ்வா.
ஐயோ ஐயோ ஐயோ,
கல்யாணத்துக்கு அப்புறம் உன் உடம்ப நான் பெருக்க வைப்பேன்.
அதான் பெருத்துருமுடா. டே அதான் பெருத்துருமுடா. மழை இல்லாம கடலை செடி வாடும், தண்ணி விட்டோம்டா அப்படியே பூத்து குலுங்குமுடா. ஏ நீ எல்லாம் என்னடா?
ரெண்டு பேரும் நேற்று பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டாங்க, இப்போ கை தட்டிக்கிறீங்க. இருங்கடா. அவங்க அப்படியே கிளச்சி கிளச்சி விடுவாங்க. கிளச்சி விடுறாங்கன்னு இறக்க இறக்க விட்டு உன்னை அடப்படுக்க வச்சிருவேன்.
நான் கிளச்சி
சஞ்சிதான்
மணி சூப்பரா இருக்கே. ஐயோ
அவர் இங்க டச் பண்றாருங்க.
அது சம்பளத்தில் 200 ரூபா பிடிச்சிக்கிறேன் பேசாம. டேய் இருடா. நீ நைட் நேரம் எங்கன படுப்பு?
வீட்டுக்குள்ளதான் படுப்பாவ, வீட்டுலதான்.
வேலையை அதை பேசக்கூடாது மருதமணி, நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வாயில வைக்கவா? இல்லை வாயில வரல வைக்கவான்ட்டேன்.
ப்ளீஸ் ப்ரோ, கெடுத்து விட்றாங்க ப்ரோ.
நாங்க கெடுத்தேன், நீ ஏன் கெடுத்துக்கிட்ட?
நீ வீட்டில் துணி துவைக்கும் போது நான் என்னென்னமோ பண்ணுவேன், கோச்சுக்கிற கூடாது.
அப்ப போய் என்னடா பண்றது? அவ துணி துவைச்சு கொடுத்தா நீ போட்டுட்டு அலசு.
ஏன்னா உனக்கு என்னை பற்றி உனக்கு தெரியாது, பிச்சு விட்டுருவேன்.
ஒண்ணு ஆமா, துணியை பிச்சு விட்டுறாதப்பா, காசு விட்டு வாங்கினது வெட்டியா போயிரு. துணியை பிச்சு விட்டுருவியா?
அப்படி உன் தம்பியை பற்றி உனக்கு தெரியும்ல.
ஆவா ஆவா.
தூங்கும்போது உனக்கு நான் கம்பு கூட்டுக்குள்ளேயே படுத்து கிடப்பேன்.
கம்பு விட்டுக்குள்ளே இருந்தா மசுராவா இருப்பேன்.
அதானே. சி.
கோச்சுக்காதீங்க.
சொல்லக்கூடாது,
சித்தாட கட்டிக்கிட்டு சவத்துல சாத்துக்கிட்டு குத்தாத குத்து எல்லாம் கொத்தனாரு கொத்தனாரா
போதும். அவளை ஆசை நிறைவேறிச்சா?
மச்சான அதந்து வாய் நின்னாரா.
உட்காருப்பா உட்காருப்பா. ஏய் அவர் தான் தூக்க வரிசையில் சொல்லி விட்டாருன்னா நீ ஏன்டா ஓடுக்கிட்டு?
ஏலா எத்தனை சித்தாடைய பார்த்தையோ? இப்ப கடல் உள்வாயி ஓசு ஓசு நீளமாகுதா உனக்கு? ஓசு நீளமாகுந்தா சொல்லு, இந்த பிள்ளை அனுப்பிடுறேன். கப்பலையும் காமிக்கவா?
அரே வெட்டிருமுடா.
எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டா டேய் குருண மருந்து மண்டேங்க வாடா. நான் காதல் பண்ணுறேன், நீ ராட்டினத்தை சுத்துறீங்களே ப்ரோ.
சித்தாடை கட்டிக்கிட்டு
அங்கிருந்து வந்தேன்னா காமாடுதல மாடா அடிப்பேன்டா. ஏய் வாய கிளி இது மாதிரி வைடா. என்ன ஏ இது கிளி கிடையாது, சிப்பிப்பாறை நாய். ஊம் ஊசியா வைடா. ஆ சிறுநாய் சூத்து மாதிரி. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. டேய் ஓனர் வந்துட்டேன்டா. முழிடா. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. நான் இங்கே தானே வச்சேன் அவனே, இங்கே தானே வச்சேன். எப்படி இங்கே வந்து?
என்ன நீ நேரத்து தக்கன பேசுற தம்பி? நீ தானே ரெண்டுக்கு நடுவுல இருறான்னு சொன்ன.
ஏய் வைடா. ஊம் அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஏன் வளகாப்பு பண்ணிட்டு போய் பிடிங்களே? ஏன்டா அத்தனை கந்தா? இப்ப தப்பிக்க முடியாது ப்ரோ. மணப்பட்டி பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில,
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில.
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில எச்சீதரிச்சதென்ன செல்லம்மா, நீ 8 நாளா பேசலையே என்னம்மா என்னம்மா. 8 நாளா பேசலையே என்னம்மா என்னம்மா.
பொசிஷனை மாத்தி நிக்கிறையா?
டேய் ப்ரோ, கமிக்கியர் மிஸ்டர் மொளகா மண்டை, உன் சட்டையை பிடிச்சி இங்கே தானே நிப்பாட்டினி, எப்படி அங்கே போனேன்?
ஏய், நீ ஏன் சட்டையை கொண்டுட்டு வந்துட்டு ஏதாவது பேசி அது சட்டத்தை நான் தான் போட்டிருக்கேன்ல, ஏன் சட்டையை பண்ணி பிடிச்ச என்ன தம்பி இப்படி பார்த்து பார்த்து பேசுறீங்க நீங்க?
ஏறினது நானும் நாடகத்துக்கு ஏறினது அன்பாளையா, இறங்குனது கரங்கலக்குடியா,
ஏறுனது அன்பா ஆலையா, இறங்குனது கரங்கால குடையா.
ஏறுனது ஏறப்புலானா, இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா, தை புறப்புடையா செருவாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்புடையா செருவாக்க சொல்லையா சொல்லையா. ஏய் இங்கிட்டு திரும்பி நின்றியா ஒரு நாயன்.
ஆமாங்க.
ப்ரோ உங்கள் ஊர் பஸ்ஸு போயிருச்சு வாங்க. இங்கே தானே சட்டையை பிடிச்சேன்,
என்ன எப்ப சட்டை பிடிச்ச சட்டத்தை இந்த போட்டிருக்கேன்ல. ஏ என்ன இது மதி மறந்து வச்சா?
இங்கே தானடா பிடிச்சேன்.
எப்ப பிடிச்சீங்க? அங்கதானே என்ன பிடிச்சி நிக்க சொன்னீங்க. என்ன 2-3 சட்டை வச்சிருக்கீங்க?
சார் சட்டை இருந்தா தானடா.
தம்பி ஓத இறங்கி விட்டது.
பத்தட்டும் புதுக்கு மருந்து ஓட்டு விடுறேன்.
என்ன ஓதம்னா அப்படிதான் இருக்குமாண்ணே?
நீ பொத்துடா வாசிடா.
நீ பொத்துடா.
கால கருக்களிலே களையெடுக்க போறவளே,
கால கருக்கடியிலே களை எடுக்க போறவளே.
கால கருக்களிலே களையெடுக்க போறவளே, நான் தொலம் பாலு வேணுமா செல்லாயி, நான் தொலம் பாலு வேணுமா செல்லாயி, நான் வரப்பு வெட்ட உள்ளதானே வரனே வரனே.
அண்ணே மண்டி போட்டுருச்சுண்ணே.
ஏலை உன்னை விடவே மாட்டேன்டா,
அண்ணே மண்டி போட்டு என்னமோ அந்த பிள்ளைய பண்ணுச்சுண்ணே.
இந்த சட்டையை நான் உடம்புல போட வாடா. டேய் இந்த சட்டையை நான் உடம்புல, ஏய் உள்ள உண்மையிலே இன்னைக்கு தட்டி போடுறாடா.
நான் விடவே மாட்டேன். மேலமாசி வீதி இல்ல மதுரை மீனாட்சி,
அதான் இப்போ நீங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு போயிருங்க. இல்லை இல்லை ஆளுக்கு ஒரு விளக்கு மாத்திரம் நீ அடிப்பீங்க தா.
நான் விடவே மாட்டேன். மேலமாசி வீதி இல்ல மதுரை மீனாட்சி கோவிலில்
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
தாலி ஒன்று கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
அன் அன் அன்
கடாயை உரிச்சு விட்டு கறியை கொண்டு போயிட்டாங்க அவர். தொலி இருக்கு, நல்லா தொத்தாடா இருக்கும் போல. ஆக இந்த கடா தானா? நான் கருங்கடா நினச்சேன், சூத்து ஊத்து கடா. இவன்டா எல்லா துணியும் நான் செமக்க, நீ அவளை செமக்கூட பண்ணுற.
ஏய் ரஞ்சிதா, தம்பி எவ்வளோ மனசோட எத்தனை அடி அடிச்சு விட்டேன், நீ ஒத்தடி அடிச்சு விட்றியா?
ஏய் என்ன தடிக்க சொல்ற நீனு?
அதெல்லாம் நடுவில் அத்தை தண்டி தொங்குது.
தம்பி மூடிட்டு வாசி.
இதாண்டா அளவு.
இவ்வளவு பெருசு பொய் சொல்லாத அடியே.
இங்க இருந்தா நீட்டி விடுவேன். அம்பளாரு இந்த காதை வாங்கக்குள்ள ஐயோ அது சோத்தாங்கிட்ட வர எடுத்து போட்டேன் போல.
ஏன்னா கையில் எதுவும் தென்பட்டுச்சா?
அங்க ஒண்ணுமே இல்லடா.
உன் காதல சொல்லு.
நீ காதுல சொல்லு, காதுல சொல்லு, சொல்லு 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 சொல்லு.
ஏய் என்னுடைய காதல சொல்லவா?
அடா ஏன் பாவம். ஐயோ ஐயோ.
ஏ காதல சொல்லு, உன்னை சித்திரவதை உடத்தி போயிருப்பேன்.
எங்கே பிடிச்சு தூக்குற?
வேமா சொல்றி.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெருத்த விக்கிதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெருத்த விக்கிதே மனமே. எங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பை நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம நாளும் வாடை காலமும்.
சுச்சு என்னண்ணே
ஏய் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இறங்குவேன்.
என்ன பண்ணாரு?
இடுப்புல சென்ஸ் தான்.
இடுப்புல அந்த செஞ்ச சீ.
இடுப்புல என்ன செஞ்சாரு?
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் எந்த நிலைமையா உந்தன் கவிதையா. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
விக்குதே ஆத்து.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் பூச்சூடும் வேளை வாய்க்குமோ மணவரையில் நீயும் நானும் தான்.
ஏய் இவன் கொல்ல போறேன் இப்ப. டேய் விட்றா, டேய். அடே டேய் டேய் டேய். அண்ணா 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 அண்ணா. டேய் வாடா வாடா. டேய் ஏய் இழுமா. ஏய் இழுங்கடா வாங்கடா. ஐயா தோய் காலை பொழந்து விட்றா. அடே நண்டு மட்டும் முண்டை. டேய் காலை இழுங்கடா. ஏய் பாபாவோட மோசமா இருக்கான்டா அவன்.
ஓ my God, சட்டை கிழிந்து இருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
பொம்பளை வேணாம்.
போயிருச்சுண்ணே,
கடைசி வரைக்கும் என்னை தொடு.
அந்த பொம்பளை போயிட்டானே.
நேத்து சொன்னேன் வானே மணப்பட்டியில வந்து நல்லா கட்டி பிடிச்சி கட்டி சொன்னேன்.
அழுவாதண்ணே.
கடைசி வரைக்கும் என்னை அந்த பிள்ளை தொட விடாமே. என் பாவம். நாளைக்கு ஊமச்ச இடத்துல ஊமை கூட.